கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வேதம் உணர்வை தரும். உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். சங்கீதம் 119:104. இங்கிலாந்து தேசத்தில் இளம் வயதில் போதகராகி லண்டன் மாநகரில் எழுப்புதல் ஊழியம் செய்தவர் C.H. Spurgeon. இவர் இளம் வயதில் இவரது வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் இது. ஸ்பர்ஜனின் தாத்தா ஒரு சபையில் போதகராக பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் பணியாற்றிய சபையில் அங்கத்தினரான ரோட்ஸ் என்ற மனிதன் மிக பெரிய மதுபான பிரியராகவும் எப்பொழுதும் புகைப்பிடிக்கும் பழக்கமுள்ளவராகவும் காணப்பட்டார். அவரை குறித்து ஸ்பர்ஜனின் தாத்தா அடிக்கடி வேதனையோடு பேசி பெருமூச்சோடு ஜெபம் செய்வது உண்டு. ஒரு நாள் தாத்தாவின் வேதனையை பார்த்து சிறுவனாயிருந்த ஸ்பர்ஜன் தாத்தாவிடம், அந்த ரோட்ஸ் கிழவரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் அவரை கொல்லப் போகிறேன் என்றாராம். உடனே தாத்தா, நீ அவரை கொன்றால் போலீஸ் உன்னை பிடித்து கொண்டு போய்விடும், நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று அன்போடு கடிந்து கொண்டாராம். சில நாட்கள் கழித்து ரோட்ஸ் என்ற வயோதிகர் ஸ்பர்ஜனின் தாத்தாவிடம் தாழ்மையோடு வந்து நின்றாராம். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்கள் உள்ளத்தை அதிகமாக உடைத்து விட்டேன். உங்கள் பேரன் வேத வசனத்தை கொண்டு என் வாழ்க்கையின் பொய் வழிகளை விட்டு என்னை திருப்பி விட்டான் என்று சொன்னாராம். ஸ்பர்ஜனின் தாத்தா அவரை ஆச்சரியத்தோடு பார்த்தாராம். ரோட்ஸ் தொடர்ந்து சொன்னார், நான் மதுபான கடையில் மது அருந்திவிட்டு புகைப்பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தேன். உங்கள் பேரன் என் முன்னாலே வந்து, எலியாவே, உனக்கு இங்கு என்ன காரியம்? துன்மார்க்கனோடு வந்து உட்கார்ந்திருக்கிறாயே. கர்த்தருடைய சபையின் அங்கத்தினர் துன்மார்க்கரோடு உட்கார்ந்திருந்தால் சபை குருவானவரின் உள்ளம் எவ்வளவாய் வேதனைப்படும் என்று கூறிவிட்டு போய்விட்டான். அந்த வார்த்தை என் உள்ளத்தை தொட்டுவிட்டது. நான் மனம் திரும்பி விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, சரியான இடத்தில் சரியான நபரிடம் அந்த வசனத்தை கூறி ஆத்துமாவை ஆண்டவருக்குள் வழிநடத்தின ஸ்பர்ஜனின் ஞானம் நாம் அனைவரும் பின்பற்றத்தக்க ஒன்று. நாம் நமது சுய வார்த்தைகளால் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பது உண்டு, அவர்கள் தவறுகளை கண்டித்து உணர்த்துவது உண்டு. இந்த வார்த்தைகள் ஒருபோதும் பலனை தராது. ஆனால் வேத வசனத்தின்படி நாம் மற்றவர்களுக்கு புத்தி சொல்லும்போது நம்முடைய வார்த்தைகள் அல்ல, கர்த்தருடைய வார்த்தை ஆத்துமாக்களுக்குள் உந்துதலை உண்டு பண்ணும். ஆம், வேத வசனம் சொல்லுகிறது, உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன் என்று.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் இனி நமது சுய வார்த்தைகளால் மற்றவர்களை திருத்துவதற்கு முயற்சி செய்யாமல் ஆண்டவரது கட்டளைகளை நாம் கூறுவோம். வேதம் உணர்வடைய செய்யும் ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது வேத வசனம் எத்தனை பெரியது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் அப்பா. அதனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியம் அப்பா. அது நியாயத்தை வெளிப்படுத்துகிறது, பேதைகளை ஞானியாக்கிறது ஆண்டவரே, உள்ளத்தை உணர்வடைய செய்கிறது இயேசப்பா. அப்படிப்பட்ட வேத வசனத்தை ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாயில் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க. சுய வார்த்தைகளை நாங்கள் விட்டுவிட்டு உமது கற்பனைகளின்படி நாங்கள் பேச எங்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.